உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை Download செய்யுங்கள். ஆதன் செயலியை Download செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ மலர் மருத்துவம் எதுக்குன்னா மெயின்லி வந்து அந்த மனம் சம்மந்தப்பட்ட தீர்வுகளுக்கு எல்லாமே வந்து மலர் மருத்துவம் வந்து பயன்படும்.
ம்.
இது வந்து வேற எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்கக்கூடியது கிடையாது. வெறும் மலர்கள்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு மருந்து.
இந்த ஒரு பூ அதிகமான ஒரு பெனிஃபிட் கொடுக்கும், மருத்துவ ரீதியா செயல்படும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நாம் யூஸ் பண்ணுறது வந்து லண்டனில் இருக்கக்கூடிய மலர்களோட மருந்துகள் தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம்.
ஏன்னா அவர் தான் வந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச்ன்றவர் தான் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
ஆ.
திருமணம் நடக்காததுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு விஷயம் பொருந்தலை அவங்களுக்கு. அந்த பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம்தான் அவங்களுக்கு வந்து தாமதமாகிறது. இப்போ நம்ம ஏஎல்பி ஜோதிடத்திலே நம்ம சொல்றது வந்து எல்லாருக்குமே திருமணத்துக்கான காலம் வரும்.
ம்.
அந்த காலத்துல எந்த மாதிரி பெண் தேடணும்? எல்முன்னு ஒரு மலர் மருந்து இருக்கு. அவங்களுக்கு பொருத்தமான நபர்களை அவங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
அது கம்பேட்டபிளா யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள தேடி கொடுக்கறதுக்கு இந்த மலர் மருந்துகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ மலர் மருத்துவத்துல பூக்களை வந்து எப்படி எடுத்துக்கணும்? அதனுடைய வாசனை தேவையா, இல்ல அதை நம்ம வந்து மெடிசனா சாப்பிடணுமா?
அது லிக்விட் ஃபார்ம்ல கிடைக்குது நமக்கு. அதை வாங்கிட்டு நம்ம வந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஜஸ்ட் வாயில கொஞ்ச நேரம் வச்சிருந்து முழுங்கினோம்னாலே அந்த இது கிடைக்கும்.
ம்.
ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு ஒரு மலர் மருத்துவத்துல இந்த ஒரு மலர் இருக்கு அப்படின்னா என்ன மலர்?
முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறது வந்து வாட்டர் வயலட் அப்படின்னு ஒரு மலர் மருந்து இருக்கு.
ம்.
இந்த மலர் மருந்து எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு சந்தோஷத்துக்காக நீங்கள் ஒரு விஷயம் செலவு பண்ணுறீங்க. நிறைய நம்ம ஹாப்பினஸ்க்காக செலவு பண்ண பண்ண அந்த பணம் நமக்கு திருப்பி வரும் இந்த மருந்து எடுத்துக்கிற போது.
ம். ஸோ கடனில்லா ஒரு வாழ்க்கைக்கு எந்த மலர் வந்து உபயோகமாக இருக்கும்?
ராக் ரோஸ்னு ஒரு மலர் மருந்து இருக்கு. ஸோ அந்த மருந்து எடுத்துக்கும் போது நம்ம பயப்பட தேவையான விஷயங்கள் எதுவுமே நடக்காது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை Download பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் மலர் மருத்துவமை நமக்காக கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க தான் பவானி முத்துசாமி அவர்கள். ஸோ நம்ம கூட அவங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்க போறாங்க. ஸோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ ஏஎல்பி ஜோதிடம் எல்லாருக்குமே தெரியும். ஏஎல்பி ஜோதிடம் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம்.
ம்,
ஸோ மலர் மருத்துவம், ஸோ இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஸோ மலர் மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு மலர் வச்சு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்? ஸோ பூக்கள் அப்படின்னாலே வா நல்ல வாசனையா இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு தோணும்.
கண்டிப்பாக.
ஸோ அதை வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட்டா, ஸோ அதற்கான ஒரு விவரம் எங்களுக்கு தேவைப்படுது.
ஸோ மலர் மருத்துவம்னு சொல்கிறது நம்ம நிறைய மருந்துகள் மருந்து மருத்துவ முறைகள் இருக்குது. ஸோ மலர் மருத்துவம் எதுக்குன்னா மெயின்லி வந்து அந்த மனம் சம்மந்தப்பட்ட தீர்வுகளுக்கு எல்லாமே வந்து மலர் மருத்துவம் வந்து பயன்படும்.
ம்.
இது வந்து வேற எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்கக்கூடியது கிடையாது.
வெறும் மலர்கள்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு மருந்து.
ம்.
ஸோ மலர்களுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. அது நம்ம மனசை சாந்தப்படுத்துறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற விஷயம். ஏன்னா நம்ம இன்னைக்கு எல்லா விசேஷங்களையும் எடுத்துக்கோங்களேன், மலர்கள் இல்லாத ஃபங்க்ஷனே பார்க்க முடியாது நம்ம.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மலருக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது.
ஓகே.
ஸோ ஏன் நம்ம ஒரு கல்யாண விசேஷத்துக்கு போகும்போது பன்னீர் தெளிக்கிறாங்க? ஸோ அது வந்து நம்மளோட ஆரா கிளென்ஸ் பண்ணும், நம்ம மைண்டை காம் பண்ணும், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும்.
ம்.
ஸோ உள்ளே வரவங்களோட உள்ளே வரும்போது அவங்க நிறைய இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிட்டு உள்ளே வருவாங்க.
ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த பன்னீர் தெளிக்கும் போது அது அவங்க மேலே படும்போது அவங்களோட மென்டாலிட்டியே சேஞ்ச் ஆகிடும்.
ஓகே.
ஒரு விஷயத்துக்குள்ளே வரும்போது அந்த பாசிட்டிவிட்டியை அங்கேருந்தே கொடுக்கறதுக்காக தான் அந்த விஷயம் செய்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு பூவுக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது.
ம்.
அதை வந்து நம்ம மனநிலையோட பொருத்தி இந்தந்த மனநிலைக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு இந்த மலர்கள் தீர்வாக அமையுது.
ஓகே. ஸோ இப்போ நிறைய நம்ம வந்து பூக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு விதமான பல கோடி பூக்கள் பூக்கள் இருக்கு. ஆனா ரெகுலரா நம்ம யூஸ் பண்ற பூக்கள்னு சில பூக்கள் இருக்கு. இந்த எக்ஸாம்பிள் வந்து மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, பிச்சிப்பூ, ரோஸ், செம்பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்றாடம் ரெகுலரா பார்க்கக்கூடிய பொருட்கள் பூக்கள் அப்படின்னு இருந்தாலும் இந்த ஒரு பூ அதிகமான ஒரு பெனிஃபிட் கொடுக்கும், யாருக்குனாலும் ஒரு நல்ல மருத்துவ ரீதியா செயல்படும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இப்போ நம்ம பார்க்குற மலர் மருந்துகள் மருந்துகளில் வந்து நாம் யூஸ் பண்ணுறது வந்து லண்டனில் இருக்கக்கூடிய மலர்களோட மருந்துகள் தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம்.
ஏன்னா அவர் தான் வந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச்ன்றவர் தான் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
ஓகே.
ஸோ அவர் வந்து ஆராய்ச்சி, அவர் ஊரில் ஆராய்ச்சி செய்த மலர்களை வச்சு அவர் வந்து ஒரு மலர்களுக்கு இந்தந்த மனநிலைக்கு இந்தந்த மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்ச விஷயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
பட் இந்தியன் நம்ம இந்திய மலர்களுக்குமே ஒரு குணாதிசயங்கள் இருக்குது. மோஸ்ட்லி நம்ம சொல்லக்கூடியது வந்து ரோஜா மலர்கள் வந்து நம்ம இந்திய மலர்களில் சொல்லும் போது தான் ரோஜா மலர்கள் வந்து எல்லா விதமான மனநிலைகளையும் ஒரு காம் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ குணம் கொண்டது.
ஓகே.
பட் நாம் அந்த மருத்துவ முறையில் பயன்படுத்துறது எல்லாமே வந்து லண்டன் மலர்கள் தான்.
ம்.
பட் இங்கேயுமே அது வந்து நம்ம ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரியான மலை பிரதேசங்கள்ல கிடைக்குது.
ஓகே.
அதுல சில மலர்கள் மட்டும் இங்கே கிடைக்குது.
ஓகே. ஸோ அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து அதிகமான ப மருத்துவ குணாதிசயங்கள் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, கண்டிப்பா எல்லா மலர்களுக்குமே மருத்துவ குணங்கள் உண்டு, சரிங்களா? அதை அவர் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான விஷயங்களை வந்து தீர்வுகளோட கொடுத்து ஒரு ஃபார்மேட் பண்ணிட்டாரு.
ம்.
இந்திய மலர்கள் பத்தி இன்னும் ஆராய்ச்சிகள் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ஸ்பெசிஃபிக்காக இது இந்த இதுக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவமா இன்னும் நம்ம கொண்டு வரல.
ஓகே.
நம்ம அதை மலர்களாவே பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ம்.
மலர்கள்ல இருந்து அது மருந்துகளா எடுத்து நம்ம பயன்படுத்துறது இல்லை.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்க ஆல்ரெடி நம்ம பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, மலர் மருத்துவத்திலேயே நம்ம பரிகாரங்களா சில விஷயங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு.
கண்டிப்பா
இப்போ பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அதுல சில முக்கியமான பிரச்சனைகள் நான் சொல்றேன், அதற்கு இந்த மலர் மருத்துவத்துல என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்க விலாவரியா சொல்லுங்க. எடுத்தோடனே எல்லாருக்குமே வந்து எனக்கு ஒரு கல்யாணம் ஆயிராதா அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பா
ஸோ இந்த திருமண தடை அப்படிங்கிறது, இந்த தோஷ நிவர்த்தி அதெல்லாம் பண்ணாதான் ஒரு திருமணம் ஆகும் அப்படிங்கிறது. இன்ன வரைக்கும் எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு கல்யாண பேச்சு கூட எங்களோட வீட்டுல அடிபடலை அப்படின்றவங்களுக்கு இந்த மலர் மருத்துவத்துல என்ன பரிகாரம் இருக்கு?
திருமணம் நடக்காததுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு விஷயம் பொருந்தலை அவங்களுக்கு.
அந்த பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம்தான் அவங்களுக்கு வந்து தாமதமாகிறது. இப்போ நம்ம ஏஎல்பி ஜோதிடத்திலே நம்ம சொல்றது வந்து எல்லாருக்குமே திருமணத்துக்கான காலம் வரும்.
ம்.
அந்த காலத்துல எந்த மாதிரி பெண் தேடணும், எந்த பக்கத்துல தேடணுமா, தூரத்துல தேடணுமா, எந்த மாதிரி குணாதிசயம் உள்ளவங்க வந்தா நெகட்டிவாவே சில விஷயங்கள் இருந்தாலும் அவங்கள ஏத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த நேரத்துல வந்து நமக்கு திருமணம் கூடி வரும்.
ஓகே.
நம்மளோட எதிர்பார்ப்புகளே சில நேரம் வந்து நமக்கு அது ஒரு முட்டுக்கட்டையா இருந்து நம்ம திருமணம் நடக்காம இருக்கிறதுக்கு காரணமா இருக்கும். ஆனா இந்த மலர் மருந்துகள்ல வந்து சில மருந்துகள் நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு யாரு கூட அவங்களுக்கு கம்பேட்டபிலிட்டி அதிகமா வரும், யாரு கூட பொருந்தும் அதிகமா அப்படின்றவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அதுல ஒரு மருந்து சொல்லணும்னாக்க எல்ம்னு ஒரு மலர் மருந்து இருக்கு.
என்ன பூ?
எல்ம் எல்ம் இஎல்எம் ஆ எல்ம்னு சொல்லிட்டு அந்த மலரை எடுத்து அந்த மருந்தை எடுத்துக்கும் போது அவங்களுக்கு பொருத்தமான நபர்களை அவங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
எலும்பு. ஓகே. ம்.
இந்த மலர்கள் எப்படின்னா நமக்கு டைரக்டா மருந்து சாப்பிட்டோன்னே நமக்கு இதாகிறது. இது வந்து நம்ம சலைவால மிக்ஸ் பண்ணி எச்சில்ல மிக்ஸ் ஆகும்போதே அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். நமக்கு உள்ளே போய் டைஜஷன் ஆகக்கூடிய ஒரு மலர் மருந்து கிடையாது இது வந்துட்டு.
ஓகே. ம்.
ஆனால் இது என்ன பண்ணும்னாக்க நமக்கு என்னெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரை நமக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கும், நம்ம மனசை மாற்றும்.
ஓகே.
நமக்கு சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்ப்புகள்ல இருக்கும், இதெல்லாம் இருந்தால் தான் எனக்கு திருமணம் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள்லாம் அது கம்பேட்டபிளாக யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள தேடி கொடுக்கறதுக்கு இந்த மலர் மருந்துகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஓகே. ஸோ இப்போ மலர் மருந்துகள் அப்படிங்கிறப்போ நீங்க எல்ம் அப்படிங்கிறது ஒண்ணு சொல்லியிருந்தீங்க, திருமண தடைக்கு வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு.
எஸ்,
பூக்கள் அப்படின்னாலே நம்ம அதோட வாசத்தை தான் வந்து நுகர்ந்து பார்ப்போம். சில பூக்களுக்கு வந்து வாசமே கிடையாது. சில பூக்கள் வந்து பயங்கரமா ஒரு ஒரு நறுமணம் வீசக்கூடிய ஒரு ஸ்மெல்லில் வரும். ஸோ இப்போ மலர் மருத்துவத்துல பூக்களை வந்து எப்படி எடுத்துக்கணும்? அதனுடைய வாசனை தேவையா, இல்லை அதை நம்ம வந்து மெடிசனா சாப்பிடணுமா, இல்லை நம்ம கூடவே வச்சுக்கணுமா, எப்படி எடுத்துக்கணும் அதை?
இது வந்து மலர் மருந்துகள்ன்றது நமக்கு மருந்தாக தான் கிடைக்குது, லிக்விடாக தான் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த பூக்கள் கிடைக்கிற இடத்துல கிடைக்கும். அந்த பூக்களாகவும் நம்ம எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டாலுமே அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதை கண்டுபிடிச்ச டாக்டர் எட்வர்ட் பேட்ச் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு மனநிலை சரியில்லாத நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவருக்கு மனநிலை சரியில்லை.
ம். ம்.
அதே அந்த பூக்கள் இருக்க இடத்துக்கு போகும்போது அவர் மனநிலை மாறுச்சு.
ம்.
திருப்பி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த மனநிலை மாறுது. ஸோ அதை அனலைஸ் பண்ணிட்டு தான் அந்த பூக்களை கொண்டு வந்து உள்ளே வச்சு பார்த்தாரு.
ஓகே. ம்.
அப்போ வந்து அவருக்கு வெளியில போனால் என்ன ஒரு மனநிலை மாற்றம் கிடைக்குதோ அது அவர் இருக்கிற இடத்துலயே கிடைச்சிது.
ஓகே.
அதுக்கப்புறமா தான் அந்த பூக்கள்ல இருக்கக்கூடிய அந்த பனித்துளிகளை சேகரித்து அதுக்கு அந்த மருத்துவ குணம் இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்தாரு.
ம்.
ஸோ இப்படி தான் அந்த மலர் மருந்தை வந்து அவர் கொண்டு வந்தார். அந்த மாதிரி அந்த பூக்கள் கிடைச்சா நம்ம கையில் பக்கத்தில் வச்சுக்கிட்டாலுமே நமக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். ப்ளஸ் இதை நம்ம வந்து லிக்விடாக, ஏன்னா எல்லா இடத்துலையும் அந்த பூக்கள் கிடைக்கிறது இல்லை, அதனால அந்த மருந்துகளாக தயாரித்து கொடுக்குறாங்க.
ம்.
அது லிக்விட் ஃபார்மில் கிடைக்குது நமக்கு. அதை வாங்கிட்டு நம்ம வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் வாயில் கொஞ்ச நேரம் வச்சிருந்து முழுங்கினோனாலே அந்த இது கிடைக்கும்.
ம்.
ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸ்ப்ரேயில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு நம்ம ஃபேஸ்லேயோ நம்மளை சுற்றியோ ஸ்ப்ரே பண்ணாலுமே நமக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் நமக்கு.
ஓகே.
சரிங்களா? இந்த இதில் ஒரு பெனிஃபிட் என்னன்னா, உங்களுக்காக நான் எடுத்துக்கலாம், எனக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அப்படி ஒரு யார் இப்போ யாராவது ஒரு விஷயத்துல ஒரு ப்ராப்ளம்ல இருக்காங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல அவங்க கையில் மருந்து இல்லை.
ஓகே, யாருனாலுமே எடுத்துக்கலாம். ஆ. ம்.
ஸோ இன்கேஸ் அவங்க நம்மக்கிட்ட சொல்லும்போது அவங்களுக்காக நம்ம எடுத்துக்கிட்டா அவங்க பிரச்சனை சரியாகும். அந்த மாதிரியான ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து மலர் மருந்து.
ஓகே, இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நான் எடுத்துக்கிட்டா ஓகே, சரி எனக்கு ஒரு பிரச்சனை பர்சனலா இருக்கு, நான் அந்த மருந்து எடுத்துக்கிறேன், எனக்கு அது தீர்வு கொடுக்கும் அப்படின்னு. ஸோ இப்ப என் பிரச்சனைக்கு நீங்க மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி அதுக்கு தீர்வு கிடைக்கும்?
சரி, இப்போ உங்களுக்காக உங்க அம்மா சாமி கும்பிட மாட்டாங்களா?
கண்டிப்பா கும்பிடுவாங்க. என் பொண்ணு நல்லா இருக்கணும், ஆஹ் என் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க.
ஏன் என்ன நம்பிக்கையில என்ன நம்பிக்கையில கும்பிடுறாங்க? ஆ சரி, நீங்க போகலைனாலுமே ஏதோ ஒரு விஷயம் அவங்களோட பிரார்த்தனை மூலமா உங்களுக்கு நடக்குது இல்லையா?
ம். ம்.
ஸோ இங்க எல்லாமே வந்து மனம் சம்மந்தப்பட்டது தான். நம்ம மனப்பூர்வமா ஒரு விஷயம் செய்யும்போது அது ம நம்ம எல்லாருமே கனெக்டட் தாங்க.
ம். ஓகே.
ஸோ ஒரு நம்ம உடலோட சம்மந்தப்படுத்தி பார்க்கும்போது தனித்தனியாக தெரியிறோம். பட் நம்ம உடம்பு விட்டு வெளியில போனால் இல்லை லைட் ஸ்பீடில் வேகமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ம்.
ஆரா டு ஆரா கனெக்ஷன் அது எல்லாமே. ஸோ மலர் மருந்துகள்ன்றது அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் எடுத்துக்கும் போது எப்படி நீ உங்களுக்காக மற்றவங்க பிரார்த்தனை பண்ண முடியுமோ, பரிகாரம் பண்ண முடியுமோ, அந்த மாதிரி உங்களுக்காக அவங்க மருந்து எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு வேலை செய்யும்.
ஓகே. ஓகே. ஸோ ரொம்ப கிளாரிட்டியான ஒரு மெசேஜ் அப்படின்னு நினைக்கிறேன்.
யா
ஸோ அதே மாதிரி இப்போ திருமண தடைக்கு நம்ம பார்த்தோம். ஸோ எல்லாருமே இன்ன வரைக்கும் ரெகுலரா ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுறோம் அப்படின்னா நமக்கான பணம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பணத்தை வந்து சேமித்து வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய தேவையாக இருக்கும்.
சரி.
ஸோ அந்த பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு ஒரு மலர் மருத்துவத்துல இந்த ஒரு மலர் இருக்கு அப்படின்னா என்ன மலர்?
பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மலர்கள் சொல்லலாம் நமக்கு. முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறது வந்து வாட்டர் வயலட் அப்படின்னு ஒரு மலர் மருந்து இருக்குது.
ம்.
இந்த மலர் மருந்து எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு சந்தோஷத்துக்காக நீங்கள் ஒரு விஷயம் செலவு பண்ணுறீங்க. நிறைய நம்ம ஹாப்பினஸ்க்காக செலவு பண்ண பண்ண அந்த பணம் நமக்கு திருப்பி வரும் இந்த மருந்து எடுத்துக்கிற போது.
ம்.
அதே போல் இப்போ ஒரு மருத்துவமனைக்கு போகிறீங்க, அந்த நேரத்தில் ஒரு செலவாகுதுன்னா இந்த மருந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த செலவு செய்யும்போது அந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய பணங்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கு இந்த மலர் மருந்து வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நம்ம இன்னைக்கு எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்ம செலவுகள் நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியறதில்ல.
ஓகே.
ஸோ அதை தாண்டி செலவுகள் செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பா.
ஸோ இந்த ஒரு மலர் மருந்து வந்து அந்த வகையில் எல்லாத்துக்குமே வந்து செலவு பண்ணாலும் திருப்பி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. ஸோ எந்த ஒரு நல்லதுக்காக இருந்தாலும் அது கெட்டதுக்காக இருந்தாலும் எந்த ஒரு செலவையும் செலவு பண்ண பணத்தை மீட்டு கொடுக்கும் திரும்பவும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. ஸோ அதே மாதிரி எல்லாருக்குமே இன்ன வரைக்கும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ கடன் இல்லா ஒரு வாழ்க்கைக்கு எந்த மலர் வந்து உபயோகமாக இருக்கும்?
கடன்னு நினைச்சோன்னே நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு வர்ற ஒரு ஃபீலிங் என்னன்னா பயம்.
ம்.
இல்லைங்களா? ஸோ கடன் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பயம் தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து கடன்ற ஒரு விஷயம். அதை எப்படி தீர்க்க போகிறோம், எப்படி கொடுக்க போகிறோம், நாளைக்கு வந்து நின்றுட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, இந்த மனநிலை வந்து என்னன்னா ஒரு பதட்டத்தையும் ஒரு பயத்தோட தீவிரத்தன்மைன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் ஸ்டேட்டோட ரிலேட் ஆகக்கூடிய மலர்னு பார்த்தீங்கன்னா ராக் ரோஸ்னு ஒரு மலர் மருந்து இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த மருந்து எடுத்துக்கும் போது நம்ம பயப்பட தேவையான விஷயங்கள் எதுவுமே நடக்காது. நம்ம அதை எடுத்துக்கும் போது யாரும் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம அதை செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு திறன் கொடுக்கும் அது வந்துட்டு.
ம். ஓகே. ஸோ இப்போ நிறைய மலர்கள் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க ஆரம்பத்துல, இது வந்து லண்டன்கள்ல பூக்கிற பூக்களை வச்சு நம்ம ம மலர் மருத்துவம் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இப்போ நாங்க தமிழ்நாட்டுல இருக்கோம். இங்க அந்த பூக்கள்லாம் இங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரேர்.
எஸ்.
ஸோ இங்க இருக்கிறவங்க அந்த மலர்கள்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
இந்த மலர் மருந்துகள் வந்து எல்லா ஹோமியோபதி ஷாப்ஸ்லேயுமே கிடைக்கும், மெடிக்கல் ஷாப்ஸ்லேயுமே கிடைக்கும்.
ம்.
நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் நல்ல ஒரு மலர் மருத்துவர் ஆலோசனைக்கு எடுத்துட்டு அவங்க சொல்கிற மலர் மருந்துகள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி ஷாப்ஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தாராளமாக எடுத்து பார்க்கலாம். இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். எந்த சைடு பிறந்த குழந்தைக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகே.
அவங்க மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான, ஏன்னா நான் என் குழந்தைங்களுக்கு பிறந்ததுலேருந்து கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
ஸோ என் குழந்தை படிச்சுட்டா, மலர் மருந்தை பற்றி தெரிஞ்சுட்டு அவள் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டா.
ஓகே.
ஸோ அது வந்து நிஜமாவே ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்வேன். வீட்டில் எல்லாத்துக்குமே யாராவது ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த காலத்தில் கை வைத்தியம்னு ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு இருந்தோம். But இப்போ வந்துட்டு இந்த மலர் மருந்துகள் வந்து நிஜமாவே வந்து நம்ம லைஃப்பை வந்து வேற லெவலில் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது தான் உண்மை.
okay. ஓகே. ஸோ இப்போ சில விஷயங்கள் நம்ம செய்யும்போது சில பரிகாரங்களே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு நேரம் வந்து செய்யணும், இந்த ஒரு நேரத்தை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற சில வரைமுறைகள்லாம் இருக்கு. ஸோ இப்போ நான் மலர் மருத்துவம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா எனக்கு இந்த நேரம் நீங்க ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம மைண்ட் வந்து அதோட கண்ட்ரோல் எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டு நம்ம சப்கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு போவோம்.
ம்.
ஸோ நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அந்த ஸ்டேஜில் தான் நம்ம மைண்டுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு டைம். ஸோ அந்த நேரத்தை நம்ம மைண்டை காமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம தூங்குற நேரம் தான் நிறைய யோசனைகள், நிறைய தாட்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ஓகே.
நம்மளை தூங்க விடாத அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்தாச்சு. நிறைய ச குழந்தைங்கள்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து இப்போ மைண்ட் ரெஸ்ட்டாகவே இல்லை.
ம்.
ஸோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிறது நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
ஓகே. ஸோ இறுதியாக வந்து நம்ம எல்லா விஷயமும் பார்த்தோம். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம், மெயினாக இது இருந்தால் நம்ம எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு கேட்டால் உடல் ஆரோக்கியம். ஸோ உடல் ஆரோக்கியம் நமக்கு நம்ம நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம பொருட்படுத்தாமல் அதற்கான வேலைகளை நம்ம செஞ்சு முடிக்கலாம். ஸோ உடல் ஆரோக்கியம் கவனத்துல இருக்கிறதுக்கு இந்த ஒரு மலர் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னா என்ன மலர்?
நம்ம எல்லாத்துக்குமே இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உடல் ஆரோக்கியம் குன்றுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல் விஷயம் உடம்பு சோர்வடையும்.
ம்.
ஸோ நம்ம எப்போல்லாம் வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போ நமக்கு தெரியும் ஏதோ எனக்கு சரியில்லை அப்படின்றது. ஸோ அந்த டயர்ட்னஸை ஃபஸ்ட்டு சரி பண்ணுறதுக்கு ஆலிவ்னு ஒரு மருந்து இருக்குது.
ஓகே.
ஸோ அது கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ டயர்டாக இருக்கும்போது அது போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி திருப்பி ரீகெயின் ஆகும்.
ம்.
ஸோ நம்ம உடம்ப வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் அதுக்கு இருக்குது. ஸோ அது ஒன்று. ப்ளஸ் ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம்னு ஒரு மருந்து இருக்குது.
ம்.
இது வந்து சர்வரோக நிவாரணினே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் நம்ம தலை முதல் கால் வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் இது கனெக்ட் ஆகிருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ இந்த ரெண்டு மலர்கள் வந்து கண்டிப்பாக ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணும்.
இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து இந்த கர்ம வினை, கர்ம பலன்கள் படிதான் இந்த ஜென்ரேஷன்ல நம்ம பிறந்து அதற்கான பலன்களை வந்து நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு இருக்கு. நம்மளுடைய ஜாதகத்துல வந்து அதுதான் வந்து தோஷங்களா வந்து சேருது அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து நாகதோஷம், செவ்வாய் தோஷம் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த தோஷ நிவர்த்திக்கு இந்த மருத்துவத்துறையில ஏதாவது பூக்கள் இருக்கா?
கண்டிப்பாக இதில் வந்து நம்ம எல்லா கிரகங்களுமே வந்து நல்ல கிரகங்கள் கெட்ட கிரகங்கள்னு பிரித்து பார்க்குறோம் நம்ம. அப்படி எதுவுமே கிடையாது. நம்மளோட இப்போ நம்ம ஏஎல்பின்னு பார்க்கும்போது லக்னங்கள் மாறும்போது கிரகங்களோட தன்மைகளும் மாறும்.
ம்.
இன்னைக்கு நம்ம ஒரு நமக்கு ஒரு கிரகம் நல்லது செய்யுதுன்னா அடுத்தது அந்த கிரகம் தீமையான இடத்துக்கு போகும்போது அது தீமையை தான் செய்யும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கிரகம் நமக்கு கண்டினியூஸாக லைஃப் லாங் தோஷத்தை கொடுக்குமா அப்படின்னா கிடையாது.
ம்.
ஸோ கிரகங்கள் மாற மாற தோஷங்கள் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மலர்கள் எடுத்துக்க முடியும்.
ஓகே.
ஸோ காமனாக நமக்கு ஒரே ஒரு மருந்து வந்து எல்லா கிரகங்களையும் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்குன்னு ஒரு மருந்து இருக்குது, சரிங்களா?
ஓகே.
அதில் முக்கியமாக பைனுன்னு ஒரு மருந்து எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக நம்மளை ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளோட பெஸ்ட்டை கொடுக்க வைக்கக்கூடிய ஒரு மருந்தாக நமக்கு செயல்படும்.
ஓகே.
அதனால பட் எல்லா கிரகங்களுக்கும் மாறும்போது தன்மைகள் மாறும். அதுக்கு தகுந்த மலர்கள் எடுத்துக்கும் போது இன்னுமே சப்போர்ட்டிவாக இருக்கும் நமக்கு.
ஓகே. ஸோ பொதுவாக மலர் மருத்துவம் அப்படின்னாலே எங்களுக்கு தெரிஞ்சு ஓகே மருந்தை வந்து இப்படி எடுத்துக்கணுமோ இல்லை முகந்து பார்க்கணுமோ அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணும். ஆனால் அதை வந்து நம்ம எப்படினாலும் எடுத்துக்கலாம், நம்ம கூடவே வச்சுக்கலாம், அதை நம்ம சாப்பிடவும் செய்யலாம், அதை வந்து முகந்து பார்க்கறதுலேயும் ஒரு மெடிசன் இருக்குது அப்படிங்கிறது நிறைய விஷயம் நீங்கள் தெளிவாக எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
அதை எப்படி ப்ராப்பராக எடுத்துக்கணுங்கிற விஷயமையும் எங்களுக்காக இந்த ஒரு நேர்காணல் மூலயமா விவரமாக விளக்கம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக எல்லாருமே மலர் மருந்துகளை பயன்படுத்தி லைஃப்பில் வந்து அடுத்த லெவலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much.
Thank you.